ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். நேச்சுரல் ஹேர் டைனாலே உங்களுக்கு உடனே கருகருகருன்னு அடுத்த செகண்டே உங்களுக்கு கண்டிப்பாக முடி வந்து மாறாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நிரந்தரமான ஒரு தீர்வு நமக்கு கிடைக்கும். இளநரைகள் இருந்தால் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நரை முடிகள் ஸ்டார்ட் ஆனால் கூட அந்த நரை முடிகளை தடை பண்ணி முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா நெல்லிக்காய் தாங்க எடுத்திருக்கோம். நல்ல காஞ்ச நெல்லிக்காய் வற்றலாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பாதி அளவு காஞ்ச நெல்லிக்காய் வற்றலாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது முழுசாக பச்சையான நெல்லிக்காய் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இது ஓரளவுக்கு காஞ்சிருக்கு, அந்த நெல்லிக்காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இடிகள் இருந்தால் கூட இடிச்சிட்டு இந்த சதைகளை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம். அல்லது அதுவும் முடியல அப்படின்னா துருவி கூட எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி பீஸாக எடுத்துகிட்டு நமக்கு இதை வந்து அரைச்சி எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி எடுத்துக்கிறது. நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 2 நெல்லிக்காய் மட்டும்தான் எடுத்துக்கிட்டோம், இதுவே நமக்கு போதும். கட் பண்ணதை நம்ம உள்ளே போட்டாச்சு. இதுக்குள்ளே அடுத்து நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இது வந்து முள் நெல்லிக்காய், அதாவது ஆம்லான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நெல்லி தான் எடுத்திருக்கோம், நெல்லிக்காய் தான் எடுத்திருக்கோம். இப்போ இது கூடவே வந்து இன்னொரு நெல்லி இலை நம்ம சேர்க்க போகிறோம். இது என்னென்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இது பேர் வந்து கீழா நெல்லிங்க. இதுவும் ஒரு வகையாக நெல்லி வகையை சேர்ந்தது தான். ஆனால் இதில் வந்து குட்டி குட்டியாக காய்கள் இருக்கும். இங்கே பாருங்கள், இது நிறைய மருத்துவ பயன் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கும் நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு இலை தான் இது. முடியில் எந்த வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் தீர்த்துரும். இதை வந்து இந்த மாதிரி இப்போ நிறைய கிடைக்கிது, மழை நேரங்களில் நிறையவே கிடைக்கும், எல்லா இடங்களையும் கிடைக்கிது. அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம இலைகளை மட்டும் எடுத்துக்கலாம். தண்டு பகுதியும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி எடுத்திருக்கேன் நான். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்ததோடு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நெல்லிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த நெல்லிக்காய் இதிலேயே சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம இது கூட வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இது உங்களுக்கு பார்த்தா இது என்ன இலைன்னு தெரியுதான்னு தெரில. இதுக்கு பதிலாக நீங்கள் லெமன் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இது வந்து லெமனோட இலைங்க, நல்ல வாசமாக இருக்கும். நீங்கள் லெமனுக்கு பதிலாக இந்த மாதிரி இலையை சேர்த்து பாருங்கள். நான் வந்து எனக்கு இலை இருக்கிறதுனால இலையை வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தாராளமாக லெமன் ஆஃப் லெமனை கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம்.
இந்த இலை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா தாராளமாக அரை லெமனை வந்து இது கூட வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல புளிப்பு தன்மை இருக்குது, அதனால் நம்ம லெமனை சேர்த்துருக்கோம். இப்போ இது மூணையும் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இது கூட வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. இந்த லெமன், கீழா நெல்லி, முழு நெல்லிக்காய் எல்லாம் சேர்ந்து அரைச்சி எடுக்கும் பொழுதுப்பா சொல்ல முடியாத ஒரு ஸ்மெல், கம கம கமன்னு இருக்குது. மூடியில் இருக்கிறதையும் நம்ம கழுவிட்டு உள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் மட்டும்தான் நமக்கு தேவை. கையிலே இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த ஜூஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கரிசலாங்கண்ணி பொடி தாங்க. நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் கரிசலாங்கண்ணி பொடி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கூடவே எடுத்திருக்கேன். அடுத்து வந்து நம்ம இது கூட வந்து மருதாணி பொடி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இது ரெண்டுமே பெரிய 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 ஸ்பூனில் எடுத்தது, அதனால் நிறையா தான் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம லெமன் ஜூஸ் டைரெக்டாகவே அந்த இலையை போட்டிருக்கோம். இலை இல்லாதவங்க லெமனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு இதை கலந்துக்கிட்டால் போதும். இதில் வெறும் நம்ம கரிசலாங்கண்ணி பொடியும் மருதாணி பொடியும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எதுவும் நம்ம ஆட் பண்ணலை. எந்த அளவுக்கு நல்லா ஒரு திக்காக வந்திருக்கு கன்சிஸ்டன்சி. நல்லா கலந்தாச்சு.
இப்போ இதெல்லாமே கலந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு பொருளை மட்டும் நம்ம முக்கியமான ஒரு பொருளை வந்து இதில் கலக்க போகிறோம். நல்லா கலர் கொடுக்கறதுக்காக. அது என்னன்னு பார்த்துடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமேட்டு தான் இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். இதில் என்ன சேர்க்குறோம் அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஓவர் நைட் கூட நீங்கள் தாராளமாக விட்டுருங்க. நான் ஓவர் நைட் தான் வைக்க போகிறேன். எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்றத பார்க்கலாம். சூப்பரான ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் எதுவுமே நம்ம கெமிக்கல் ஆட் பண்ணாமல் இப்படி ரெடி பண்ணும்பொழுது நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இளநரைகளை தடுக்கிறதுக்கும் நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஜூஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். நமக்கு தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நாளைக்கெல்லாம் எடுக்கும்பொழுது கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சுன்னா நம்ம இந்த ஜூஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஜூஸை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்கள் ஹேருக்கு ஒரு அதாவது கொஞ்சம் ஹேரில் இதில் கொஞ்சம் கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இதில் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸோ அல்லது 1 ஹவர்ஸோ விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லது ஹேருக்கு, நல்ல ஹெல்த்தியும் கூட. அதுக்காக தான் சொல்கிறேன். ஹேர் டானிக் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். அல்லது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. எப்போ நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணாலும் நல்லா காற்று போகாத மாதிரி நல்லா டைட்டான மூடியாக போட்டு மூடி வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அப்படியே நல்லா ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகி நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அப்படியே ஓவர் நைட் வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 12 ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது, நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம், நல்லா க்ரீன் கலரில் இருந்துச்சு, டார்க்கு க்ரீன் கலரில். இப்போ வந்து நல்லா கரு கரு கருன்னு மாறி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கன்சிஸ்டன்சி. சூப்பராக ஹேர் டை நமக்கு ரெடியாகி வந்திருக்கு. ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க பொருள்கள் அந்த மாதிரி சேர்த்துருக்கோம். ஏன்னா நெல்லிக்காய் நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். அதே மாதிரி கரிசலாங்கண்ணி, அதாவது சாரி கரிசலாங்கண்ணி பொடி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, கீழாநெல்லி இலையும் இதில் சேர்த்துருக்கோம். லெமன் ஜூஸுக்கு பதிலாக லெமனோட இலையை தான் சேர்த்துருக்கோம். இவ்வளோதும் நம்ம சேர்த்துருக்கோம். இது கூடவே நம்ம முடியை நல்ல ஒரு கலருக்கு மாற்றி தர்றதுக்கு மருதாணி பொடி சேர்த்துருக்கோம். இத்தனை பொடியும் நம்ம சேர்த்து ரெடி பண்ணதுனால நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்கு. எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்கள் ஹேர் டை. இப்போ இந்த டையை வந்து நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எவ்வளோ ஒரு பிளாக் கலரில் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக அந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து நல்ல ஒரு 2 மணி நேரம் ஹேரில் அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணாமல் நீங்கள் நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு ஒரு ஷாம்பு ஏதாவது போட்டு வாஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நேச்சுரலாக ஏதாவது உங்கள் ஹேரில் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த நமக்கு கலர் பிடிக்கிறது எல்லாமே போயிடும். இது அப்புறம் முடியிலே நிற்காது. நமக்கு கெமிக்கல் ஹேர் டை மாதிரி உடனே 100க்கு 100% ரிசல்ட் தராது. ஒரு தடவைக்கு 4-5 தடவை நீங்கள் இந்த ஹேர் டையெல்லாம் அப்ளை பண்ணால் தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் முடியை நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கும். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. இந்த மாதிரி ஹேர் டைலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணலாம் தாராளமாக. இதில் வந்து நம்ம எந்த விதமான அலர்ஜி உண்டு பண்ணுற பொருட்கள் எதுவுமே சேர்த்துக்கல. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை இது. கொஞ்சம் கையில் எடுத்து காட்டிடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, see you, bye.